அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். பொதுவாக வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக இணைவுகள் இருந்தால் அந்த பெண்ணுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு கணவர் வருவார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆக லக்னம் லக்னத்திற்கு பனிரெண்டில் குருவும் சுக்கிரனும் ஒரு பெண் ஜாதகத்தில் இணைந்திருந்தால் அந்த பெண்ணுடைய கணவருக்கு அற்ப ஆயுளை கொடுத்து விடுகிறது. பர்டிகுலராக வந்து இங்கே சுக்கிரன் வந்து பலமிழந்து போகிறது. ஏன்னா கன்னியில் நான் போட்டிருக்கேன் இந்த ஹாரஸ்கோப்பில், இந்த சார்ட்டில் கன்னியில் சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். ஆக அதனால தான் பலம் இழந்து போகிறதால தான் அந்த மாதிரி. ஸோ இன்னொரு விஷயம், இந்த சுக்கிரனுடன் எந்த கிரகம் இணைந்தாலும் அதற்கு வந்து ஆயுள் பெருகும் சார். ஸோ பல கண்டங்கள்லேருந்து தப்பித்து விடும். அதனால் இது வந்து ஒரே ரூல்னு சொல்ல முடியாது. இது இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. ஸோ செக் பண்ணி பாருங்கள். நன்றி.